Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவீன் அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது NJ360. இன்னைக்கு August 15 independence day. So காலையில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு மெசேஜ், ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி இன்றைக்கி நாள் நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லி செட்டில் ஆயிருப்பீங்க. எனக்கும் காலையில் இன்றைக்கி ஒரு விஷ் வந்தது இண்டிபெண்டன்ஸ் டேக்காக. ஸோ அந்த டைமில் எனக்கு இன்னொரு பக்கம் சைமில்டேனியஸாக ஒரு நியூஸும் நான் படித்தேன். அதை படிக்கும்போது தான் எனக்கு வந்து இந்த ரெண்டு விஷயத்தையும் கோரிலேட் பண்ணி பார்க்கணும்னு தோணுச்சு. என்னன்னா, உண்மையாலுமே நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிருச்சா, உண்மையாலுமே நமக்கு ஃப்ரீடம் இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு யோசிக்க தோணுச்சு. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கு உண்மையாலுமே சுதந்திரம் இருக்கான்னு கேட்டால் 200% கிடையவே கிடையாது. அதுக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான இன்சிடென்ட்ஸ் இருக்கு. நமக்கு தெரிஞ்சு எவ்வளவோ இருக்கு, இன்னும் தெரியாதது எவ்வளோ வேணா இருக்கலாம். இன்னைக்கு காலையில விஷயோட சேர்த்து நான் ஒரு நியூஸ் படிச்சேன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அது கொல்கத்தாவில் நடந்த ஒரு கோர சம்பவத்தை பற்றி தான். கொல்கத்தாவில் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஒரு பிஜி ஸ்டூடெண்ட் தன்னோட 36 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி அவங்க செமினார் ரூமுக்கு போயிருக்காங்க. அந்த கேப்ல அவங்களுக்கு ஒரு கோரமான சம்பவம் நடந்திருக்கு. இது நடந்து கிட்டத்தட்ட 5 நாள் ஆச்சு. இப்போ ரீசெண்டாக கொல்கத்தா போலீஸ் ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவன் பேர் சஞ்சய் ராய். அவன் ஒரு கொல்கத்தா போலீஸ் சிவிக் வாலண்டியர் அப்படின்னு சொல்லி படித்தேன். இதை பற்றி படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னா, இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டோங்கிற பயம் கொஞ்சம் கூட உடம்புல இல்லாம அவன் வீட்டுக்கு போய் தூங்கி இருக்கான். தூங்கி எழுந்து அதுக்கப்புறம் அவன் பண்ண தப்புல இருக்க தடயத்தை அழிக்க முயற்சி பண்ணியிருக்கான். அப்போ இப்படி ஒரு விஷயத்த பண்றதுக்கு அவங்க உடம்புல கொஞ்சம் கூட பயம் இல்லாம இருக்கிறது ஏன்? அவங்களுக்குலாம் இந்த தைரியம் எப்படி வருது? எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி தப்புக்கெல்லாம் சரியான தண்டனை இல்லாததுனாலதான் இவனுங்களுக்குலாம் இந்த மாதிரி தைரியம் வருது. So first of all punishment ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போதான் இந்த மாதிரி தப்பெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற பயம் வரும். ஸோ அதுக்கு இந்த கேஸில் இன்வால்வ் ஆன அத்தனை பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கண்டிப்பாக ப்ரூட்டலான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அந்த பனிஷ்மெண்ட்டை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தப்பை இனிமேல் நம்ம லைஃப்ல பண்ணவே கூடாதுங்கிற பயம் வரணும். அப்போதான் இந்த மாதிரி தவறுகள் இதுக்கு மேலே நடக்காமல் இருக்கும். அப்படி ஒரு நாள் வரும்போது தான் உண்மையாகவே ஃப்ரீடம் கிடைச்சதா நான் நினைக்கிறேன். இந்த கோர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட ஆத்மா சாந்தி அடையணும். இந்த சம்பவத்தில் இன்வால்வ் ஆன குற்றவாளிகள் அத்தனை பேருமே கண்டிப்பாக ப்ரூட்டலாக தண்டிக்கப்படணும். அன்னைக்கு தான் உண்மையான இண்டிபெண்டன்ஸ் டே. Thank you.